எல்லாருடைய கூட்டு முயற்சியினால இந்த மத்திய அரசு வந்து கொஞ்சம் ஈஸியாக அதை பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சு பயந்துக்கிட்டே இருந்தோம்.
பண்ண மாட்டாங்க.
எல்லாருடைய முயற்சியும் இது வந்து ஒரு பெரிய இதா இருக்கு.
இதுல என்னன்னா, இந்த சட்டம் வர வரைக்கும் நீங்க யாரும் தூங்கக்கூடாது. இது தொடரணும். அடுத்தது வேற யாரா மந்திரி வரலாம். அந்த மந்திரி வந்து இல்ல இல்ல அது பழைய மந்திரி, நான் இந்த புது மந்திரி அப்படின்னு வரலாம்.
அதை பேசிக்கிட்டே இருக்கிறோம், நாங்கள் வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறோம்.
வரலாம் வரலாம். தமிழ்நாட்டுல எந்த கவர்மெண்ட் வரலாம், அவங்க ஆதரவா கூட போறலாம், எதிர்க்கெல்லாம் வரலாம். அதனால இது ஒரே தீர்வு, இந்த சட்டம் வரணும்.
ஜீவோ போட்டு முடிக்கணும், ஒரு பாலிசி டெசிஷன் எடுத்து.
ஜீவோ இல்ல, சட்டம் சட்டசபையில வரணும்.
அது உங்களுக்கு லெட்டர்ல கொடுத்துருக்கோம்.
அதான் நாங்கள் என்ன பண்றோம், பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலம் அறிவிச்சுட்டாங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.
வேளாண் மண்டலமா
அதுதான் சொல்றேன், பல்லுயிர் பாதுகாப்பு, வேளாண் பல்லுயிர் பாரம்பரியம் அதில் எல்லாமே இருக்கு.
அதுல இருக்கு, ஆல்ரெடி அனௌன்ஸ்டு.
இதெல்லாம் கொண்டு வந்தா அந்த மண்டலமா சட்டம் சட்டசபையில வரணும்.
அதை கொடுத்துருக்கோம். நம்ம எம்எல்ஏஸ் இந்த கூட்டத்தொடரில் கொடுத்துருக்கோம்.
அதெல்லாம் எல்லாமே நான் சொல்றேன், எப்படி கைட் பண்றவங்களுக்கு எப்படி சட்டத்தை கொண்டு வரணும். ஏன்னா இந்த காவிரி டெல்டாவை வந்து முதல்ல ஏல இருந்து செட் வரைக்கும் நான் தான் பண்றது.
ஆமா
அந்த சார் எனக்கு அந்த 2015-14ல வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு கேம்பெயின் நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமா, அந்த போன எலெக்ஷன்ல
எலெக்ஷன்ல. அப்போ வந்து எங்களுடைய தேர்தல் அறிக்கையை வந்து எப்படிறான்னு வெளியிட்டு நாங்கள் ஒரு டீம் வச்சிருக்கிறோம். ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ், ஐபிஎஸ், அப்புறம் டெக்னாலஜி இன்ஜினியர்ஸ், டாக்டர், நிறைய ஒரு டீம் போட்டு எங்கள் வீட்டில் டி நகரில் நாங்கள் ஒரு 4 நாள் பிரெயின் ஸ்டார்மிங் செஷன், தேர்தல் அறிக்கை எப்படி பண்ணலாம்னு ஐடியா.
பழைய ரேஞ்சில் போட்டி பட்ஜெட்டே போட்டீங்க.
பட்ஜெட், அது பட்ஜெட்டே வருஷம் வருஷம் போட்டுட்டு அது தேர்தல் அறிக்கைனா தேர்தல் இது இப்படி வித்தியாசமா எப்படி ஏன் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அப்புறம் அதில் ராத்திரி 2-3 மணி வரைக்கும் பேசிட்டு இருப்போம். அப்போதான் திடீர்னு ராத்திரில சரி, இந்த அப்பப்போ இந்த மீத்தேன் பண்றாங்க, ethane, ONGC, shale gas, அது இப்படி இப்படி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஏதோ
ஓஎன்ஜிசி அங்கே மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 200-300 கிணறு அங்கேருந்து கச்சா எண்ணெய் எடுத்துக்கிட்டு அங்கே நரிமண் அங்கே வந்து போட்டு எடுத்துட்டு போறாங்க, பண்றாங்க.
நரிமணம் கும்பகோணம்.
அப்புறம் கதிராமங்கலம் நெடுவாசல் பிரச்சனை அப்போ அடிக்கடி வந்தது. நான் எல்லாத்தையும் நாங்கள் போய் அங்கே போய் கூட இருந்து அவங்ககிட்ட பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு நிறையா பண்ணிட்டப்ப சொன்னேன், சரி ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் இப்போ நம்ம இங்கே இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு யாராவது வந்து அழிச்சிடுவாங்க. அந்த மண்ணு நமக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் சோறு போட்ட மண்ணு.
அவங்க முதல்ல அந்த ரெசல்யூஷன் கொண்டு வர்றதுக்கே மினிஸ்டர் மூர்த்தி வந்து நாங்கள் அஷூரன்ஸ் கொடுத்துட்டோம், நீங்கள் அப்படியே நிறுத்திங்க ஒன்றும் அப்படின்னு சொன்னார்.
இனி அதெல்லாம் விடவே கூடாது.
நாங்கள் ஒத்துக்கிறவே இல்லை, நீங்கள் எங்களுக்கு பாலிசி டெசிஷன் அனௌன்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இதில் ரெசல்யூஷன் கொண்டு வந்துடணும் அப்படின்றதுல தீர்க்கமாக இருக்கும்.
கொண்டு வரணும், அவ்வளவுதான். இன்னொன்னு ரெசல்யூஷன்லாம் ஒண்ணுமே சட்டத்துல செல்லாது.
சரி, ஸோ தனி ஒரு இது வேணும், ஒரு எனாக்ட்மெண்ட் வேணும் கண்டிப்பாக.
சும்மா எவ்வளோ ரெசல்யூஷன் பார்த்தாச்சு, எல்லாம் கண் துடைப்பு ரெசல்யூஷன்லாம். சட்டம் கொண்டு வர சொல்றோம். இன்னும் உட்காந்து பேசி சட்டம் எங்களுக்கு வரணும்னு இது கொஞ்ச நாள் விட்டுட்டு திருப்பி உட்காரணும்.
வரும்.
விட்டுடாதீங்க, இவங்க கிட்ட விட்டுட்டீங்க.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னொன்னு எலெக்ஷன் வருது.
அதுக்கு ஏதாவது வேணும்னா பேசுங்க.
இப்போ கரெக்டான டைம் அது. நீ எலெக்ஷன் முடிச்சோன்னு பார்க்கலான்னா விட மாட்டாங்க, வேஸ்ட் அதெல்லாம். அப்புறம் இப்போ பண்ணுங்க. அது என்னென்ன ப்ரெஷர் பண்ணணுமோ நாங்களும் பண்ணுறோம்.
சரி.
என்னென்ன ப்ரெஷர் பண்ணுறோமோ நாங்கள் பண்ணிடுறோம். அதெல்லாம் ஏன்னா எனக்கு எங்கே விவசாய நிலம் வந்து பாதிக்கப்பட்டாலும் என்னால் தாங்க முடியாது.
தமிழ்நாடு ஃபுல்லாக எங்க வேணாலும்
அது ஏன்னா இந்த இது வந்து டெல்டால மொத்தமாக அது அப்படியே வந்து சோறு போடுற மண் அது. அந்த அடுத்த ஆயிரம் ஆயிரம் சோறு போடணும். இதே போன்றுதான் இங்கே நம்ம மேல்மான்னு ஒரு சிப்காட் ஒன்று செய்யார் பக்கத்தில், அங்கே போய் போய் பார்த்துக்கிட்டு இப்போ அப்படியே கொஞ்சம் இருக்குது அதில் இருக்குது.
அதெல்லாம் போட்டோ எடுக்க முடியாது.
எங்க ஏரியாலையும் அந்த பிரச்சனை இருக்கு. ஒரு 1000 ஏக்கர் வேணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து
நீங்கள் தரிசு நிலம் எவ்வளோ இருக்கு? விவசாய நிலத்தை உனக்கு தொழில் வேணும், வேலை வாய்ப்பு வேணும், வளர்ச்சி வேணும், பொருளாதாரம் முன்னேறணும், எல்லாம் இருக்குது. தரிசு நிலம் எவ்வளோ இருக்கு, அது அங்கே எடுத்துட்டு போங்க. எப்பயோ கம்யூனிகேஷன் கான் ரோடு போட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. எல்லாமே இங்கே சென்னை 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 சென்னைன்னா அப்புறம் மற்றெல்லாம் ஊர்ல யாரும் இல்லையா?
நிச்சயமா வளர்ச்சியே இல்லாம போயிடுது. வந்து பார்க்கல பாத்தீங்கன்னா போடாத பாலம் இல்லை. இதுக்குள்ள எப்படி பேரு அதுல போயிட்டு வந்தோம் அப்படின்னு தெரியல.
அதான் எங்க அதான. ஆனாலும் இவ்வளோ பண்ணிட்டு நீங்க மழை காலத்துல வந்தீங்க பாத்தீங்களா,
இப்ப நாங்க வர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. இப்ப மழை காலம் இல்லை, இப்ப வர்றதுக்கு நாங்க இதுல வந்து பார்த்துட்டு
போட்ல தான் நீங்க மழை காலத்துல போட்டு எடுத்துட்டு வரணும். இப்போ இவங்க சொல்றாங்களே இந்த மாடல் அந்த மாடல் அரசுன்னு சொல்றாங்களே, 57 வருஷமா ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. மழை வந்ததுன்னா முதல்ல இவங்க என்ன பண்றாங்கன்னா போட் எடுத்துட்டு வாடான்னு சொல்றான். அப்புறம் 57 வருஷமா நீ என்ன ரோடு போட்ட, நீ என்ன டிரைனேஜ் கொண்டு வந்த, என்ன வடிகால் கொண்டு வந்த, என்ன திட்டம் கொண்டு வந்த?
பிரிகாஷனரி மெஷரே போட்டதானே எடுத்து வச்சுக்கிறாங்க.
நீ ஒழுங்கா பண்ணியிருந்தீங்கன்னா நீ போட்டு அவசியமே கிடையாது. இப்போ இந்த ஏரியா முழுக்குங்க, இந்த ஏரியாவில் வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலம்னு ஒன்று. அந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வந்து இந்தியாவில் எந்த நகரத்துக்கும் இது போன்ற ஒரு சதுப்பு நிலம் இல்லை.
இப்ப குப்பை மேடாக்கிட்டாங்களே,
சதுப்பு நிலம்னா சென்னை நகரத்துக்கு பெரிய வடிகால். எவ்வளோ தண்ணி வந்தாலும் அந்த தண்ணி இது உறிஞ்சிக்கும், தேங்கிக்கும்.
உறிஞ்சிடும்.
இவங்க ஆட்சிக்கு 67ல வந்த நேரத்தில் அங்கே 12,500 ஏக்கர் இருந்தது. இன்னைக்கு 2,500 ஏக்கர்.
10,000 ஏக்கர் போயிடுச்சு.
10,000 ஏக்கர் போச்சு, ஒன்றும் இல்லை போச்சு.
போராட்டம் பண்ணி
அது நான் பிரச்சாரம் பண்ணி பண்ணி 20 வருஷமா இந்த 2,500 ஏக்கருக்காக 20 வருஷமா பிரச்சாரம் பண்ணி சைக்கிள் பிரச்சாரம், துண்டு பிரசுரம் அங்கங்க போய் அப்புறம் கோர்ட்டுக்கு போயினால்தான் அவங்க கொஞ்சம் அப்புறம் போய் இங்க ஹைகோர்ட் ஆர்டர் ஆகுது இல்லை, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பாதுகாத்துட்டு இப்போ ஏதோ கொஞ்சம் இருக்கு.
இப்போ அதை ஃபாரஸ்டா மாத்திட்டாங்க.
அங்கே குப்பையை கொட்டுறாங்க, அங்கே எல்லாம் பண்றானுங்க. 10,000 ஏக்கர் இந்த 50 வருஷத்துல போயிடுச்சு. இதெல்லாம் நமக்கு இயற்கை கொடுத்த வரம். இதெல்லாம்
வரும்.
திருப்பி இதை ஏற்பாடு பண்ண முடியுமா?
பண்ண முடியாது.
நிச்சயமா பண்ண முடியாது.
அழிச்சிட்டு அழிச்சிட்டு இங்க கும்மிடிப்பூண்டி பக்கத்துல அறிவுசார் நகர் 1200 ஏக்கர். அங்க வந்து கொசஸ்தலை அது கரையில ரெண்டு பக்கமும் போகும் வளர்ந்தது பொம்மை. அங்கதான் நாங்க எடுப்போம்.
அப்புறம் நான் நேரில் போய் சொல்லிட்டேன், பாரு ஒரு சென்ட் எழுதுனா நானே ரோட்ல உட்காந்தோம் பிரச்சனை வரும். லா ஆர்டர் வந்தோடனே கலெக்டர் இல்லை இல்லை 1200 இல்லை ஒரு 400 ஏக்கர் எடுத்துக்கிறோம், ஒரு ஏக்கர் கூட எடுக்கக்கூடாது. நீ இதை எடுத்துக்கொண்டு திருவண்ணாமலையில் போய் அங்கே நான் பண்ணு, அங்கே நிறைய தரிசு நிலம் இருக்குது, கவர்மெண்ட் நிலம் இருக்குது. இல்லை ராமநாதபுரத்தில் பண்ணுங்க, கவர்மெண்ட் தரிசு நிலம் இருக்குது, அங்கே பண்ணிட்டு போங்க. திருச்சியில் ஏர்போர்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. விவசாய நிலத்துல ஏன் கை வைக்கிறீங்க? பரந்தூர் விமான நிலையம் வந்து 5000 ஏக்கர், அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 கிராமம், 11 கிராமம். அதில் 7 பெரிய ஏரி இருக்குது, சின்ன ஏரிகள் கிட்ட ஒரு 25 இருக்கு. அதில் அரசு நிலம் மட்டும் அந்த 1200 ஏக்கர் இருக்கு. மீதி எல்லாமே அது ஏரி. தனியார் நிலம், அங்கே விவசாய நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3200 ஏக்கர் இருக்கிறாங்க. ஆனால் ஏர்போர்ட்னா 1800 ஏக்கர் தான் ஏர்போர்ட் மொத்தம், மீதி இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். அதில் நானும் இங்கே பக்கத்து திருப்போரூர்ல உப்பளம் இருக்கு. உப்பளம்னா இந்த பேக் வாட்டர்ல உப்பளம் அவ்வளோ பேர் 5000 ஏக்கர் 7000 ஏக்கர் இருக்குது. அங்கே யாருமே ஒண்ணுமே யாருக்கும் ஒன்றும் பாதிப்பும் இல்லை, சமமா இருக்க போகுது அது.
எந்த பிரச்சனையும் இல்லை.
அங்கே இந்த திருப்போரூர்லயும் நம்ம பழைய ஏர்போர்ட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டர் தான் இருக்கு,
அவ்வளோதான், பக்கம் இந்த பக்கம்.
ஒரு
அவ்வளோதான் இருக்கு. அதில் ஒரு மெட்ரோ ட்ரெயின் போட்டு மேலே ஒரு ஃப்ளைஓவர் போட்டுவிட்டா அங்கேருந்து இங்கேருந்து ஒரு ட்ரெயினை விட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் இணைப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இவங்க என்னன்னா பக்கத்தில் வந்து இவங்க கவர்மெண்ட்லேயும் எல்லாமே சேர்ந்து இடத்த நிறைய வாங்கி வச்சாங்க. பரந்தூர் பக்கத்தில் 8500 ஏக்கர் வாங்கி வச்சிருக்காங்க.
எல்லாம் கூடன்றக்காண்டி அதை கொண்டு வரணும்.
அடுத்தது ஓரளவு அதை ஒட்டி இருக்கிறதுக்காண்டி இதை கொண்டு வர்றாங்கன்னு சொல்றாங்க.
சுத்தி 8500 ஏக்கர் சுத்தி வாங்கி வச்சிருக்காங்க.
G square
அதுக்காக ஜி ஸ்கொயர்ல இருந்து இ ஸ்கொயர்ல இருந்து எஃப் ஸ்கொயர் எல்லாம் கரெக்டா சொல்றீங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அங்கதான் வரணும் அங்கதான் வரணும்னு இப்ப அதெல்லாம் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பண்றது? இதெல்லாம் அது மக்களும் புரிஞ்சுக்கணும். என்னத்தை இது எல்லாமே இந்த என்எல்சி ஒன்று இருக்கு நெய்வேலியில, அதான் சிஎம் கேட்டேன்,
அது அவருடைய
அது உங்க போராட்டம் கடுமையானது.
நீங்க பண்ணீங்க அதில் ரொம்ப மோசடி. இதே இந்த சுரங்கம் வந்து பார்த்தா டெல்டாவில் 3 சுரங்கத்தை திறக்கிறதுக்கு மத்திய அரசுல வந்து இப்போ இது கொடுத்துட்டானுங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டான்.
என்ன விஷயம்?
அனௌன்ஸ் பண்ணி என்ஓசிலாம் இல்லை, ஆக்ஷனுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டான்.
ப்ரொபோசல்.
அனௌன்ஸ் பண்ணி 2 முறை யாரும் எடுக்கல, அது எங்களுக்கு தெரியல. அது அப்புறம் நான் பார்த்தேன், என்னடா அது டெல்டால ஒன்று, மைக்கேல்பட்டின்னு ஒன்று, அரியலூர்ல ஒன்று, டெல்டால திருவாரூர்ல ஒன்று, இது எல்லாமே டெல்டாவில்.
மைக்கேல் பட்டி உரத்தநாடு ம்.
மொத்தம் 6 சுரங்கத்துல 3 வந்து அறிவிச்சு யாரும் எடுக்கல. அப்புறம் நான் சொன்னேன், இது மாதிரி அறிவிச்சிருக்காங்க சொன்னோடனே அன்புமணி போய் சொல்றான், சட்டசபையில மந்திரி பேசுறாரு, அன்புமணி போய் சொல்றாரு.
ம்.
அடுத்த நாள் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து ஃபுல்லா ஃபிளாஷ் பண்ணி பார்த்தோன்னே, இல்லை இல்லை எங்களுக்கு தெரியாம போச்சு, நாங்கள் வந்து அது பண்ணணும்.
ம்.
நான் அப்புறம் திருப்பி ப்ரெஷர் எல்லாம் பண்ணி கிண்டி பண்ண உடனே அப்புறம் எல்லாம் யூஸ்வல் எல்லாமே சேர்ந்து ஐயோ இப்படி. அப்புறம்
இப்பயும் இதுக்கு அப்படித்தானே சொல்றாங்க. கலெக்ஷனுக்குமே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க.
முதல்ல தெரியாது.
கலெக்டர் வந்து எங்களுக்கு தெரியாதுன்றாங்க.
அப்புறம் முதலமைச்சர் நானும் டெல்டாக்காரன் தான் அப்படின்னு
உங்கள்கிட்ட
ஆவேசமா பேசி கீசி அதுக்கப்புறம் நான் எப்படியோ கொடுக்க முடியாது சொல்லி நிறுத்தி கிருத்தி அப்புறம். ஆனா அது என்னன்னா 3 தான் பண்ணியிருக்கிறாங்க.
இன்னும் 3 இருக்கு பெண்டிங்.
இன்னும் 3 அப்படியே நிலுவையில் இருக்கு. அதை வாயை திறக்க மாட்டாங்க. இந்த 3 சுரங்கம் எவ்வளவுன்னா 60,000 ஏக்கர்.
நெருக்கி காலியாகிட்டாங்க.
அந்த 60,000 ஏக்கரும் அதாவது நேரடியா காவிரி கொள்ளிடம் நீர் பாசனம், நேரடியா பாசனம், முப்போகம் விளையுது
நேரடி.
நிறைய இடம்.
நேரடி பாசனம். அப்போ இவங்க என்ன மனநிலையில இருக்கு? நானும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்தேன் முதலமைச்சர்கிட்ட, அதுல அனௌன்ஸ் பண்ணி இதுவும் சேர்த்து பண்ணுங்க, சேர்த்து பண்ணுங்க, சேர்த்து பண்ணுங்க, வாயை திறக்க மாட்டாங்க. அது இவங்க எல்லாமே ஒரு போலியா ஒரு என்ன நடக்குதுன்னு தெரியல அவங்களுக்கு.
திராவிடியன் மூவ்மெண்ட்டுங்களுக்கு வந்து அக்ரிகல்ச்சர் ஒரு அவர்ஷன்.
அப்படி அவங்களுக்கு அதை பத்தி எதுவுமே அவங்களுக்கு ஒரு ஒரு இல்ல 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 தெரியாது அவங்களுக்கு.
ஐடியா இல்லை, ஐடியா இல்லை, அவங்களுக்கு தெரியாது.
விவசாயம் இடையில வந்தவங்க யார் விவசாயத்துல முக்கியம் அவங்களுக்கு என்ன தெரிஞ்சாதானே அவங்களுக்கு தெரியும்.
நீங்க நம்ம லைன்ல இருக்கிறனால மெடிக்கல் காலேஜ் உங்க காலத்துல எவ்வளவு கொண்டு வந்தீங்க தமிழ்நாட்டுக்கு?
இருந்தது. இதுல இல்ல என்னன்னா எங்க ஐயா விவசாயி, அவர் தான் இதெல்லாம் எங்களுக்கு சொல்லி சொல்லி போட்டு ஒவ்வொரு நாங்க அன்னைக்கு அரிட்டாபட்டி வந்ததுக்கு அவர் தான் அனுப்பிச்சு விட்டார்.
ஆமா
நீங்க போய் எங்க போய் சொல்லு, நான் வந்து டைட்டேனியம் ப்ராஜெக்ட் 10,000 ஏக்கர் நான் நிறுத்தினேன் நான், இல்லைன்னா வந்து 10,000 ஏக்கர் நேரம் அந்த டாட்டாக்காரன் தூத்துக்குடியில எடுத்து போயிட்டு இருப்பான்.
சரி
அதே மாதிரி அங்கே சொல்லிடு, நான் நிறுத்து, அங்கே நடக்கவே நடக்காதுன்னு தைரியம் கொடுத்துவான்னு சொன்னாரு. நான் அங்கே வந்து நான் அங்கே பேசுனதெல்லாம் இது இதோட இல்லை. இதுக்கப்புறம் நான் இப்போ சொல்றேன் எப்படி பண்ணணும்னு நான் சொல்றேன். நான் ஆரம்பிச்சு விடுறேன் மறுபடியும்,
சரி சரி,
ஆரம்பிச்சு விடுறேன், இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா அதுக்கப்புறம் போய் திருப்பி ஒரு எல்லாரையும் போய் கூட எனக்கு சட்டம் வேணும் அப்படி இதே மாதிரி பண்ணிக்கின்னு இது எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க நிறைய பேர் அதில். அண்ட் இன்னொன்று, இது வருதுன்னா எலெக்ஷன் முன்னாடி வரணும்.
கண்டிப்பா. இல்ல இல்ல, இந்த மாதிரி ஒரு டார்கெட் பண்ணாதே முடியும்.
சார், நீங்க சொல்லுங்க வழியில
சுத்தி சுத்தி ப்ரெஷர் கொடுத்து ஓட்டு போடணும்னா இந்த சட்டம் கொண்டு வருவாங்க, இருந்தாலும் நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னா தான்
கண்டிப்பா
தேர்தல் புறக்கணிப்பு.
அதெல்லாம் புறக்கணிப்பெல்லாம் இல்லை. இது யாரு கொண்டு வராங்களோ, இது யாரு கொண்டு வராங்களோன்னு சொல்லுங்க.
புறக்கணிப்பு
இப்ப இவங்க வந்து திமுக வந்து நாங்க இல்ல இல்ல எலெக்ஷனுக்கு அப்புறம் கொண்டு வரோம்னு சொல்ல முடியாதுன்னா ஆளுங்கட்சி இவங்க தான் பெரிய.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல நாளைக்கு அவங்க அந்த கூட்டணியில வந்து நாங்க கொண்டு வந்துடுறோம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க சொன்னா இவங்களுக்கு ஒற்றுமையா வந்து எல்லாம் சேர்ந்து பண்ணுங்க.
சரி,
நாங்களும் எல்லாம் என்னென்ன எங்க சைட்ல என்னென்ன பண்ணுவோம் நான் பாத்துக்கிறேன். நம்ம நோக்கம் ஒண்ணுதான், நம்ம நிலத்தை காப்பாற்றணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க பெரிய
காலகாலமா இது வந்து
நாட்டு வளர்ச்சிக்கு எத்தனை கட்டடங்கள் எத்தனை தொழிற்சாலைகள் வேண்டாம் கொண்டுட்டு வரலாம். ஆனா இந்த எங்கிட்ட இருக்கிற விவசாய நிலங்கள் மாதிரி உருவாக்க முடியாது, உருவாக்க முடியாது.
சோறு எங்க போவாங்க?
நாங்க வச்சுள்ள கிணறுகள் போர்கள் இனிமேல நான் அந்த அளவுக்கு
சார்
அது ஒண்ணுமே யாரும் உருவாக்க முடியாது.
கொண்டுட்டு வர முடியாது.
அதெல்லாம் அந்த பகுதி எல்லாமே வந்து சொனையில இருந்து வர விவசாயம். நீங்க பண்ணிருக்கீங்க, ஆத்துல இருந்து நட தண்ணி வர்றது இல்லைங்க.
சார்
இல்ல, அரிட்டாபட்டி கண்டிப்பா மேல மழை தண்ணி தான் வரும்.
நீங்க அங்கேயே சொன்ன ஏரி அப்படியே குளம், மழை தண்ணியில வச்சு சொனையில இருந்து வர விவசாயம் எல்லாம் எவ்வளவு
மழை தண்ணி தான் அந்த பகுதி தான்.
சார், இன்னைக்கு கிணறு 35 அடி 40 அடி ஆழத்துல மோட்டர் ஓடிட்டே இருக்கு.
மண்ணெல்லாம். ம் அவ்வளவுதான்.
40 அடி ஆழம், அவ்வளவுதான்.
இங்கெல்லாம் கிணறுலாம் போயிடுச்சு.
உச்சபட்சமா 50 அடி கீழே தண்ணி
நம்ம எங்க ஏரியாலாம் கிணறுன்னு இல்லை, எல்லாம் தண்ணி எல்லாம் 200 அடி 300 அடி போய் அப்புறம் ஒன்றா ஆயிடுச்சு. எல்லாம் ம் ஓடிட்டு இருக்கு.
எனக்கெல்லாம் 2 போர் 60 அடியில் 24 ஹவர்ஸ் ஓடிக்கிட்டு இரிகேஷன்.
அந்த அளவுக்கு
மேல 50 அடி கீழே யாருக்கும் இல்லை சார்
எல்லாம் எங்க கிடைக்கும்?
யாருக்கும் இல்லை.
கிணறு.
அதான் கொங்கு வேணா 150 அடி 200 அடி போட்டுக்கலாம்.
இது என்னன்னா, இது நம்ம சந்ததியினருக்கு விட்டுட்டு போகணும்.
கிணறு 50 அடிக்குள்ள எந்த கிணறு அதுதான் மெயின்.
இந்த மண்ணை அழிக்கிறதுக்கு யாரும் உரிமை இல்லைங்க. நம்ம வருமா, நம்ம அனுபவிச்சுட்டு அடுத்தவங்களுக்கு அனுபவிச்சுட்டு போகணும். அவ்வளவுதான். அந்தந்த காலத்துல நம்ம பண்ணிட்டு போகணும். நம்ம அழிக்கிறதுக்கு நம்ம யாரும் உரிமை இல்லை. சிம்பிளான லாஜிக் ஐயா, எங்க ஐயாவோட லாஜிக் தான். நம்ம பாதுகாக்கணும், பார்த்துக்கலாம்.
சரி சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க எங்களுக்காக மேலூருக்கு வந்து ரொம்ப பெருசு சார்.
அப்புறம் வந்து இதுக்கு முதல் கொடுத்தாங்க, முதல் குரல் கொடுக்குறாங்க.
முதல் முதல் சொன்னது நான் தான் அங்க. அப்புறம் தான் எல்லாம் அப்புறம் வந்து இருந்து
அதான் இந்த விவசாயத்தை பத்தி உண்மையிலேயே முதல் குரல் கொடுத்தது ஐயா உங்களுக்கு எங்களுக்கு பெரிய ஒரு இது.
பாத்துக்கலாம். வாங்க போலாம். திலகபாமா அவங்க நம்ம தான் எல்லாருக்கும் எங்களுடைய கட்சி பொருளாளர் அங்க உள்ள இருக்காங்க, பொறியாளர்கள் இருக்காங்க.
சரி சார்.
வந்திருந்தாங்க.
எங்க கட்சி பொதுச் செயலாளர் வடிவேல் ராம தேனி மாவட்டம். எல்லாமே 3 பேர் வந்திருந்தாங்க.
ஐயா வந்தாங்க.
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
வடிவேலு
தேனியில இருக்காரு.
அப்படியா?
எங்க கட்சி பொதுச் செயலாளர்
தெரியும் தெரியும். அவர் பழைய இயக்கக்காரர்ல.
அதாவது அப்பத்துல இருந்து இருக்கிறாரு.
சரி சரி.